ஹலோ வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் இப்போ வந்து ரொம்ப சென்சேஷனல் நியூஸ் போயிட்டு இருக்கு ஓபிஎஸ் பொருளாதார பறவைலேருந்து தூக்கிட்டாங்க அடுத்த அடிப்படை உறுப்பினர்லேயும் தூக்கிட்டாங்கன்னு நான் ஒரு நான் ஒரு அம்மாவோட விசுவாசி நான் ஒரு ஏடிஎம்கே நான் ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட்டிருக்கேன் அம்மாவுக்கு ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடல அம்மாவுக்கு ஓட்டு போட்டிருக்கேன் என்னோட ஓட்டு அம்மாவுக்கு இருக்கு அந்த உரிமையில நான் பேசுகிறேன் இப்போ ஓபிஎஸ்ஆர் தான் முதலமைச்சராக இருக்கணுமா முதலமைச்சராக இருக்கக்கூடாதான்றதை விட சசிகலா ஓ முதலமைச்சராக இருக்க அவங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாதுன்றது என்னோட ஆணித்தரமான கருத்து கொஞ்சம் போய்ஸ் கார்டனை விட்டு வெளியில வாங்க எவ்வளவு பேர் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க நீங்க என்ன முதலமைச்சரையே மிரட்டி வாங்கியிருக்கிறீங்களே ஏன்னா தமிழ்நாட்டை மொத்தத்தையும் மிரட்டி வாங்கிடலான்ற எண்ணமா உங்களுக்கு ஒரு முதலமைச்சரே மிரட்டி வாங்கிட்டீங்கன்னா நாங்கள்லாம் எந்த மூளை உங்களுக்கு ஏடிஎம்கேல உங்களுக்கு ஏடுக்கு நாட்டுக்கு பணி செய்யணுமா கட்சி பணிப்பா நாட்டு மக்களோட இதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் சொன்னா புதுசாக ஒரு கட்சி தொடங்குங்க தொடங்கி மக்களுக்கு சேவை பண்ணுங்க உங்களுக்கு சேவைதான் முக்கியம் சொன்னா தமிழ்நாட்டோட நலன் தான் முக்கியம் சொன்னா ஏடிஎம்கேவை எடுக்காதீங்க அது எங்க அம்மாவோட கட்சி உம் மக்களுக்காக நான் மக்களால் நான் சொன்னவங்க அவங்க ஒருத்தவங்கள தேர்ந்தெடுத்துருக்காங்க அவங்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்கறதா இருந்தா நீங்க எப்படி பன்னீர் செல்வ நீங்க எடுக்குவீங்க அவரோட பதவியிலேருந்து எடுப்பீங்க ஏடிஎம்கே சசிகலான்னு சொன்னால் எங்களுக்கு ஏடிஎம்கேவே வேணாம் ஆனா அது சசிகலா அது ஏடிஎம்கே கிடையாது அம்மாவோட கட்சி அம்மா பன்னீர் செல்வத்தை உட்கார வச்சாங்க இன்னும் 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 பத்து பர்சென்ட்டு தான் சொல்லியிருக்காங்க மிச்சம் தொண்ணூறு பர்சென்ட் என்னமோ தெரியல ஒரு முதலமைச்சருக்கே தமிழ்நாட்டு மக்கள் இல்லங்க அத புரிஞ்சுக்கோங்க நீங்களா ஒரு நாளைக்காச்சும் அதுக்கான அதுக்கான குவாலிபிகேஷன் கொஞ்சம் வெளியில வந்து பாருங்களேன் உங்க இந்த கும்பல் இது இதை வச்சுக்கிட்டு நீங்க எல்லாத்தையும் எத்தனை பேரை மிரட்டுவீங்க முன்னூத்தி முப்பது பேர் புடிச்சு உட்கார வச்சிருக்கிறீங்க மிரட்டுறீங்க இருக்கிற அத்தனை பேர்த்து என்ன பண்ண போறீங்க எல்லாத்தையும் மிரட்ட போறீங்களா வீட்டுக்கு ஒருத்தர் வெளியில வருவோங்க வீட்டுக்கு ஒருத்தவங்க வெளியில வருவோம் நீங்க வேணான்னு சொல்லிட்டு வருவோம் எனக்கு இந்த கட்சி வேணும் அந்த கட்சி வேணும்னு வெளியில வரல நீங்க வேணாம் எங்களுக்கு நீங்க வேணா உங்களுக்கு அந்த தகுதி இருக்குன்னு நாங்க நம்பல உங்க தகுதியை நீங்க நிரூபிச்சுக்கணும்னா நீங்க புதுசா ஒரு கட்சியை தொடங்குங்க மக்கள் பணியில இறங்குங்க எங்க அம்மாவோட கட்சி ஏடிஎம்கே உங்களுக்கு கிடையாது ஏடிஎம்கேந்து மக்களால் நான் மக்களுக்காக நான் வாழ்ந்த அம்மாவோட கட்சி அம்மா பன்னீர்செல்வத்தை கை காட்டினாங்க உங்களை எங்க கை காட்டல லட்சணம் அப்பவே தெரிஞ்சிருக்கும் போல நீங்க கிடையாதுங்க அவங்க ஆசை இல்ல நீங்களே அள்ளி போட்டுக்கோங்க நாங்க போட விரும்பல நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா நாங்க வீட்டுக்கு ஒருத்தவங்க வேட்டி கிட்ட விட்டு வெளியிட்ட விட்டு வெளியில வருவோம் நீங்க வேணான்னு எங்களுக்கு இவங்க வரணும் அவங்க வரணும்ன்றது முக்கியம் இல்ல நீங்க வேணா நீங்க எங்களுக்கு முதலமைச்சர் கிடையாது தமிழ்நாட்டோட ஆள்றதுக்கு தகுதி உங்களுக்கு கிடையாது யார் தகுதி இருக்குன்றத பின்னாடி நாங்க எங்க எங்களுக்கு தெரியும் எவ்வளவு நாளும் முட்டாளா இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க பன்னீர்செல்வம் சார் முதலமைச்சரா வராரு வரலன்றது செகண்டரி இந்த ஸ்பீச் நீங்க முதல்வர் கிடையாது எங்க எங்களோட முதல்வர ஆகிறதுக்கு எங்களை எங்க தமிழக தாழ்றதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி போட்டுருந்தீங்க மொத்தத்தையும் தமிழ்நாட்டே மொத்தத்தையும் வளர்ச்சி போட்டுக்கலான்னு ஆசை உங்களுக்கு எல்லாம் போதாத வளர்ச்சி போட்டதெல்லாம் சரி